பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற பேரன்பாளன் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றோம். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமை நாளையும் அல்லாஹ்வையும் யார் ஈமான் கொண்டார்களோ அவர்கள் நல்ல வார்த்தைகளை பேசட்டும் அல்லது வாய்மூடி இருக்கட்டும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் ஃபல்யகுல் கைரன் அவ் லியஸ்முத் என்பதாக கூறினார். நல்ல வார்த்தைகளை பேசுவது மற்றும் அல்லாஹுவை புகழக்கூடிய வார்த்தைகளின் மூலம் திக்ர் செய்வதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் குறித்து அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். முதன் முதலாக சொர்க்கத்துக்கு அழைக்கப்படக்கூடியவர்கள் யார் என்றால் அல்லாஹுவை புகழக்கூடியவர்கள். செல்வ நிலையிலும் ஏழ்மையான நிலையிலும் அல்லாஹுவை யாரெல்லாம் புகழ்ந்தார்களோ அவர்கள் சொர்க்கத்துக்கு முதன் முதலாக அழைக்கப்படுவார்கள் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மேலும் அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தை பேராற்றல் மிக்க அல்லாஹுவை மகிழ்ச்சி அடைய வைக்கிறது. எனக்கு அல்லாஹுவின் நேசம் வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லீமான ஆண்களும் பெண்களும் அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தை அதிகமாக சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதை இப்போது சொல்லப்படக்கூடிய ஹதீஸின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், இன்னல்லாஹ லயர்தா அனில் அப்தி அன் யஅகுலல் அக்லத ஃபயஹ்மதுஹு அலைஹா அவ் யஷ்ரப ஷர்பத ஃபயஹ்மதுஹு அலைஹா. ஒரு கவலம் உணவு சாப்பிட்ட பிறகு அதற்காக வேண்டி நன்றி செலுத்தும் பொருட்டு அல்லது ஒரு மீட்டர் தண்ணீர் குடித்துவிட்டு அதற்காக வேண்டிய ஒரு அடியான் அல்லாஹுக்காக வேண்டி நன்றி செலுத்தும் பொருட்டு எவர் ஒருவர் அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறுகின்றாரோ அதன் மூலமாக அந்த அடியான் சொன்ன வார்த்தையின் மூலமாக அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மேலும் கன்சுன் மினல் குனூஸ் என்ற வார்த்தையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வாசகத்துக்கு குறிப்பிடுகின்றார்கள். சொர்க்கத்தின் பொக்கிஷங்களில் ஒன்று அது என்னவென்று உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா என்று கேட்க அதற்கு தோழர்கள் சஹாபா பெருமக்கள் அனைவர்களும் யா ரசூலல்லாஹ் அவசியம் சொல்லுங்களேன் என்று கூற, அதுதான் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. இந்த வார்த்தையை சொல்வதன் மூலமாக நாம் சொர்க்கத்தின் ஒரு பொக்கிஷத்தை அடைந்து விட்டோம் என்ற மகிழ்ச்சியை பெறுகின்றார் என்ற கருத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள்.
நான்கு வார்த்தைகள் அல்லாஹுக்கு மிக பிரியமானவை. அவை சுப்ஹானல்லாஹ், வல்ஹம்துலில்லாஹ், வலா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர். இந்த நான்கு வார்த்தைகளை கொண்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக சொல்லியிருக்கின்றார்கள். நான்கு கலிமாக்கள் அல்லாஹுக்கு மிக பிரியமானவை. அவைதான் சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் என்பதாகும். இவற்றில் எதை கொண்டும் ஆரம்பிக்கலாம், எந்த குற்றமும் இல்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஜ்ரத் சம்ரத் இப்னு ஜுந்துப் என்ற நபி தோழர் அறிவிக்கின்றார்கள். நான்கு கலிமாக்களும் மேன்மை மிக்க குர்ஆனுக்கு பிறகு மிகச்சிறந்த வார்த்தைகளாகும். மேலும் இவை சங்கை மிக்க குர்ஆனுடைய கலிமாக்களே என்று ஒரு ஹதீஸினுடைய விளக்கத்திலே கூறப்படுகின்றது. சூரியன் எந்த பொருளின் மீது உதயமாகின்றதோ அந்த எல்லா பொருள்களையும் விட சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் என்று சொல்வது என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு இதுதான் எனக்கு மிக பிரியமானது என்றும் கூறினார்கள். சூரியன் எந்த பொருளின் மீது உதிக்கின்றதோ அந்த எல்லா பொருள்களையும் விடவும் மேற்குறிப்பிட்ட அந்த வார்த்தைகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக பிரியமான வார்த்தை என்பதாக கூறுகின்றார்கள். ஆச்சரியமான ஐந்து காரியங்கள் அமல்களை எடை போடும் தராசை எந்த அளவுக்கு வலுவுள்ளதாக ஆக்குகிறது என்றால், லா இலாஹ இல்லல்லாஹ், சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர். நற்குணமுள்ள தனது மகன் மரணமடைந்து அந்த இழப்பின் காரணமாக கிடைக்கும் நன்மையை ஆதரவு வைத்து பொறுமையை மேற்கொள்வது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன் என்பதாக அபி சல்மா என்ற நபி தோழர் அறிவிக்கின்றார்கள். ஆக ஒவ்வொரு வார்த்தைகளை கூறும் போதும் அல்லாஹுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வார்த்தைகளாக இருக்கின்றது. ஒவ்வொரு அடியார்களும் தன்னுடைய வார்த்தைகளை கொண்டு நல்ல நல்ல கலிமாக்களை கொண்டு அல்லாஹுவை துதிபாடுவதன் மூலமாக அல்லாஹுவின் நேசம் நமக்கு கிடைக்கின்றது. மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர் என்று சொல்வதால் மரத்திலிருந்து குளிர்காலங்களிலே இலைகள் எப்படி உதிர்கின்றதோ அதுபோன்று உங்களுடைய பாவங்கள் உதிர்ந்துவிடும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவேதான் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சின்ன சின்ன வார்த்தைகளை சொல்வதன் மூலமாக அல்லாஹுடைய நெருக்கத்தை பெறலாம் என்று நமக்கு இலகுவான வழிமுறைகளை நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார்கள். மட்டுமல்லாமல் உலக முடிவு நாள் என்று சொல்லப்படக்கூடிய மறுமை நாளையும் அல்லாஹுவையும் யார் ஒருவர் ஈமான் கொண்டேன் என்று சொல்கின்றாரோ அவர் நல்ல வார்த்தைகளை பேசட்டும், இல்லை என்றால் அவர் வாய்மூடி இருக்கட்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்ற வார்த்தைகளை நாம் எல்லோரும், குறிப்பாக தொழுகையாளிகள், வழமையாக தொழுகையை தங்களுடைய வழமையாக ஆக்கி கொண்டிருக்கக்கூடிய நன்மக்கள், ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அழகான இந்த வார்த்தைகளை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அதன் மூலமாக நமது குடும்பத்திலே பரக்கத்துகள் உண்டாகும். நம்முடைய குழந்தைகள் சீரான வளர்ப்புகளை வளரக்கூடிய நல்ல நிலையை நமக்கு ஏற்படும். எனவே இது போன்ற வார்த்தைகளை சொல்லிக்கொண்டே இருப்பதன் மூலமாக அல்லாஹுடைய நெருக்கத்தை பெறலாம் என்று எப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்களோ, இந்த வார்த்தைகளை சொல்வதன் மூலமாக அல்லாஹுடைய நெருக்கத்தை பெற்று சொர்க்கலோகத்தை பரிசாக பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி.